துலாம் வீட்டில் இருக்கக்கூடிய புதன். இந்த துலாம் வீடுங்கிறது வந்து சுக்கிரனுடைய வீடாக தான் நம்ம சொல்றோம். ரிஷப வீட்டுக்கும் துலாம் வீட்டுக்கும் என்ன வித்தியாசம் அப்படின்னு கேட்டா, ரிஷப வீடுங்கிறது வந்து ஒரு ஸ்திர வீடு, ஸ்திர ராசி ஆகிறது. துலாம் வீடு அப்படின்னு சொல்லக்கூடியது ஒரு சரராசி ஆகிறது. இவங்களுடைய மனது வந்து எப்பயுமே ரொம்ப நிறைய கணக்கு போட்டுட்டே இருக்கும். அதாவது துலாம் அப்படின்னு சொல்றது எப்படி ஒரு தராசு கோல் வந்து அது ஸ்டெடியா இல்லாம ஏற்ற இறக்கங்களை சந்தித்து கொண்டே இருக்கிறதோ, அது மாதிரி இவர்களுடைய மனம் வந்து இதுல பிளஸ் நிறையவா, அதுல மைனஸா, இதுல என்ன அப்படின்னு அவங்க ஆராய்ச்சி நிறைய பண்ணிட்டே இருப்பாங்க. அதனால ஃபைனலா ஒரு முடிவு இதுதான் அப்படின்னு வந்து எட்டுறதுக்கு இவங்களுக்கு கொஞ்சம் டைம் ஆகும். ஆனா ரொம்ப சரியான ஒரு நீதி தவறாத ஒரு நடுநிலைமையா இருந்து ஒரு முடிவு எடுக்கிறதுங்கிறது இவங்களுடைய பெரிய பிளஸ் பாயிண்ட்னு சொல்லலாம். ஒரு பிசினஸ் இல்ல ஒரு வியாபாரம் அப்படின்னு எடுத்து நடத்தும் போது தன்னுடைய கையை சுட்டுக்காம நம்ம எப்படி இதை நடத்தணுங்கிறத ரொம்ப அழகா கனகச்சிதமா இவங்க முடிவு பண்ணுவாங்க. இவங்களுக்குமே வந்து வாழ்க்கையில வந்து கொஞ்சம் பொருளாதாரத்துல ஏற்ற இறக்கங்கள் இருந்தால் கூட ஒரு மிதமான போக்குல தன்னுடைய வாழ்க்கையை அழகா நடத்தி கொண்டு போறது அப்படிங்கிறதுல இவங்க ரொம்ப எக்ஸலண்டா இருப்பாங்க. அடுத்தவர்களை வந்து தன்னுடைய பேச்சின் மூலமாக அடுத்தவர்களை நட்பாக்கி கொள்வார்கள். யாருக்குமே அவங்க எதிரியா இருக்க மாட்டாங்க. அதாவது கன்னிராசியில இருக்கிற புதன் கூட சில சமயம் வந்து தன்னுடைய கோபத்தை ரொம்ப எக்ஸசிவா வெளியில காமிக்கிறது மூலமா சில விரோதங்களையும் விமர்சனங்களையும் சந்திப்பார்கள். மேஷத்தில் இருக்கக்கூடிய செவ்வாய் வீட்டுல இருக்கக்கூடிய புதனும் கூட கொஞ்சம் மூர்க்கத்தனமா தன்னோட கோபத்தை எக்ஸ்பிரஸ் பண்ணுவாங்க வார்த்தையால. ஆனா இந்த துலாம் வீட்டுல இருக்கிறவங்க வந்து சமமாக நடுநிலைமையாக நின்று யாருக்குமே இவங்க வந்து எதிரியா இருக்க மாட்டாங்க. இவங்களுடைய பேச்சு வன்மையால யாரை கேட்டாலுமே அவங்களோட எதிராளி கூட இவங்க பேசுற பேச்சுனால இவன் சொல்றதுல ஒரு நியாயம் இருக்கு அப்படின்னு தோணுற மாதிரி இருக்கும் இவங்களுடைய சாதுரியமான பேச்சு. அடுத்தது விருச்சிக வீட்டில் இருக்கக்கூடிய புதன். விருச்சிக வீட்டுல புதன் இருக்கும்போது கொஞ்சம் எதிர் மனப்பான்மையோட தான் அவர் இங்க வந்து வேலை செய்வார். இவங்க என்னன்னா அதாவது மேஷத்துக்கும் இந்த விருச்சிகத்தும் நான் ஏற்கனவே செவ்வாயுடைய இதுல சொன்ன மாதிரிதான் அந்த குணங்களை வெளிப்படுத்தும் போது தன்னோட கோபத்தையும் தன்னுடைய மற்ற உணர்ச்சிகளையும் வெளிப்படுத்தும் போது கொஞ்சம் அமைதியா இருந்து வெளிப்படுத்துவாங்க. ஆனா கண்டிப்பா தன்னுடைய அந்த எதிர்ப்புங்கிறதை இவங்க காமிச்சிருவாங்க. மேஷம் வந்து கொஞ்சம் ஆக்ரோஷமா எதையுமே காமிச்சிரும் முன்கோபத்தோட. ஆனா அந்த விருச்சிகம் வந்து கொஞ்சம் நிதானிச்சு ஒரு பழி உணர்ச்சியோட அதை வெளிக்காமிக்கும். இவங்களுக்கு வந்து ஒரு அவமானமோ அசிங்கமோ பட்ட, ஏன்னா புதன்கிறது வந்து ரொம்ப தன்மானத்தையும் அசிங்க அவமானங்களையும் நட்பினால் ஏற்படக்கூடிய துரோகங்களையும் சுட்டி காட்டக்கூடியது. இந்த விருச்சிக வீட்டுல அந்த புதன் இருக்கும்போது அதுவும் வந்து கட்டாயமாக இவங்களுக்கு வந்து நட்புகளால என்னைக்குமே வந்து ஒரு அவமானமும் இதுவும் கட்டாயமா நடக்கும். இந்த விருச்சிக ராசிக்காரர்களுக்கு நண்பர்களே துரோகியாக மாறி தன்னை கைவிட்டு அந்த மாதிரியான ஒரு மோசமான நிலைக்கு நண்பர்களால் ஆளாவது அப்படிங்கிறது விருச்சிகத்தோட வாழ்க்கையில ஏதாவது ஒரு ஸ்டேஜ்லயாவது கட்டாயமா இருக்கும். அதனால அப்படிப்பட்ட துரோகங்கள் இவங்க சந்திக்காம இருக்கணும் அப்படின்னா நட்புகளிடம் எப்பயுமே எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். இன்னொன்னு இவங்க வந்து என்ன செய்வாங்க அப்படின்னா, இந்த புதன்கிறது வந்து தன்னை வந்து ஒருத்தர் நீ ரொம்ப நல்லவன் அப்படின்னு சொல்லி புகழ்ந்தாலோ இல்ல உன்னை நம்பிதான் நான் இருக்கேன் அப்படின்னு சொன்னாலோ அந்த இமோஷனை வச்சு உங்களை வந்து பிளாக்மெயில் ஆகாம இருக்கிறதுக்கு ரொம்ப எச்சரிக்கையோட இவங்க இருக்கணும். மற்றபடி ரொம்ப கலை ஆர்வம் இருக்கிறவங்களா இருப்பாங்க. ஏதாவது ஒரு கலைத்துறையில பெருசா சாதனை பண்ணக்கூடியவர்களாகவும் இவர்கள் இருப்பார்கள். ஆனா ரொம்ப அடக்கமாகவும் அமைதியாகவும் இருந்து அந்த சாதனையை அவங்க பண்ணுவாங்க. ரொம்ப வெளியில தன்னை பத்தி ரொம்ப பெருசா பிரதாபமா காமிச்சுக்க மாட்டாங்க. அமைதியா இருந்து இவங்க நிறையவே வேலை செய்வாங்க. புத்திசாதுரியம் ரொம்ப நல்லா இருக்கும். இவங்களுக்குமே வந்து இந்த கலைத்துறை அப்படின்னு சொல்றதோ எழுத்துங்கிறது வந்து இவங்களுக்கு ரொம்ப சக்சஸ் தரக்கூடியதாக இருக்கும் இவர்களுக்கு. அடுத்ததாக தனுர் வீடான குரு பகவானுடைய வீட்டில் இருக்கக்கூடிய புத பகவான் ரொம்ப அடுத்தவர்களுக்கு வழிகாட்டக்கூடிய ஒரு ஆளா யாரு அப்படின்னா நம்ம குரு பகவானை சொல்லுவோம். இந்த தனுர் வீட்டில் இருக்கக்கூடிய புதன் வந்து ஒரு எக்ஸலண்ட் டீச்சரா ஆகலாம் இவங்க. ஏன்னா அடுத்தவர்களுக்கு போதனை செய்யக்கூடிய ஒரு தகுதியும் திறமையும் படைத்தவர்களாக இயல்பிலேயே இருப்பார்கள். யாருக்காவது இந்த காரியத்தை செய்யலாமா, இதனால நல்லது நிறைய இருக்கா கெட்டது நிறைய இருக்கான்னு சொல்லிட்டு அந்த சாதக பாதகங்களை அழகாக எடுத்து சொல்லக்கூடியவர்கள் அப்படின்னு சொன்னா இந்த இவங்களதான் நம்ம சொல்லணும். இந்த தனுர் வீட்டில் இருக்கக்கூடிய புத பகவான் வந்து அடுத்தவர்களுடைய வளர்ச்சிக்கு இவங்களுடைய வழிகாட்டுதல் அப்படிங்கிறது ரொம்ப நல்லா இருந்தது. நிறைய பேரு சொல்லுவாங்க. அதாவது ஒரு மனிதனுக்கு வந்து எந்த விஷயத்தை எப்படி செய்தால் அவன் வெற்றி பெற முடியும், அல்லது இந்த விஷயத்தில் இருக்கக்கூடிய சாதக பாதகங்கள் என்ன, இது செஞ்சா இந்த பிரச்சனை வரும் அப்படிங்கறத ரொம்ப அழகா ஆணித்தரமா எடுத்து சொல்லி அவர்களுக்கு வழிகாட்டக்கூடியவர்களாக நிறைய பேர் இருப்பாங்க. இவங்களுமே ஒரு ஆசிரியராக, ஒரு காலேஜ்ல ப்ரொஃபஸராக, அந்த மாதிரி ஒரு யூனிவர்சிட்டியில பெரிய போஸ்ட்ல இருக்கிறவங்களாக நிறைய பேர் இதுல இருக்கிறத நம்ம பார்க்க முடியும். அதிகாரமும் அதே சமயத்துல ஒரு நல்ல வழிகாட்டுதலும் செய்யறதுக்கு இவங்க வந்து ரொம்ப தகுதியான மனிதர்கள் அப்படின்னே சொல்லலாம். இவங்களுக்குமே வாழ்க்கையில வந்து பொருளாதாரம் அப்படிங்கிறது கொஞ்சம் ஒரு ஏற்ற இறக்கங்களை சந்திக்கக்கூடியதாக தான் இருக்கும். வாழ்க்கையில பணத்தை நிறைய சம்பாதிச்சிங்களா, இல்லாட்டி உங்களுக்கு வந்து நிறைய அபிமானத்தையும் ஒரு அடுத்தவர்களுடைய அன்பையும் சம்பாதிச்சிங்களா அப்படின்னு கேட்டா பணம் வந்து கொஞ்சம் கீழே தான் இருக்கும். அடுத்தவர்களுடைய மரியாதையை இவங்க ரொம்ப நிறைய சம்பாதிச்சவங்களா இருப்பாங்க வாழ்க்கையில. ஏன்னா பல பேருடைய வாழ்க்கையில வந்து இவங்க வந்து ஒரு பெரிய இம்பாக்டை கிரியேட் பண்ணாங்க, ஒரு பெரிய ஒரு வழிகாட்டுதல் இருந்தது, அவங்களுடைய ஒரு நட்பும் ஆதரவும் பெரும் துணையாக இருந்தது அப்படின்னு சொல்ல நம்ம நிறைய பேரை கேட்கலாம். அடுத்ததாக இந்த மகர கும்ப வீடுகள் இரண்டுமே சனி பகவானுடைய வீடுகள். புதனுக்கும் சனிக்குமே வந்து ஒரு நல்ல ஒரு நட்பு இருக்கு. அதனால மகர வீட்டிலேயோ கும்ப வீட்டிலேயோ இருக்கக்கூடிய புத பகவான் வந்து அந்த குறிப்பிட்ட ஜாதகரை ஒரு தொழிற்கல்வி மூலமாகவோ இல்லைன்னா அயராத உழைப்பு மூலமாகவோ தன்னுடைய புத்தியையும் உடல் உழைப்பையுமே வந்து நிறைய யூஸ் பண்ணி அதன் மூலமாக ஜெயிக்கக்கூடிய ஒரு மனிதராக ஷேப் பண்ணும். இந்த மகர வீட்டில் இருக்கக்கூடிய புதன் என்ன பண்ணும் அப்படின்னா தன்னுடைய திறமையையும் இதையும் வந்து நல்ல பன்மடங்கு வெளிக்காமிச்சு அதை வந்து ரொம்ப ஒரு பிரதாபமா ஒரு எக்ஸ்ட்ரோவர்ட்டா இருப்பாங்க அப்படின்னு சொல்லலாம். அந்த மகரத்தில் இருக்கக்கூடிய புதன் வந்து எப்பயுமே அடுத்தவங்களோட நிறைய பேசுறது, புதன் நல்லா இருந்தது அப்படின்னா அடுத்தவங்களோட அவங்க பேசுற விதமே வந்து நமக்கு ரொம்ப ரசிக்கக்கூடியதாக இருக்கும். ஒரு புதன் வலுத்த ஜாதகர் ஒருத்தர் இருந்தார் ஒரு இடத்துல அப்படின்னா அந்த இடமே கலகலப்பா இருக்கும். ஏன்னா ஒரு சூழ்நிலையை மிகவும் இதமானதாகவும் ரொம்ப ஒரு சந்தோஷமாக மாற்றக்கூடியது புதனுடைய ஒரு குணம். அதனால புதன் ரொம்ப நல்லா இருக்கும்போது, அதனாலதான் நம்ம சொல்வோம் கன்னியா ராசிக்காரர்கள் புதனுடைய மூலத்திரிகோண வீடு ஆட்சி வீடு இல்லையா, அதனால கன்னியா ராசிக்காரர்கள் இருக்கிற இடமே கலகலப்பா இருக்கும் அப்படின்னா இயற்கையாவே அவங்களுக்கு அந்த குணம் இருக்கும். இது மாதிரி இந்த புதன் ஆயில்யம் கேட்டை ரேவதி இவங்களுக்கு எல்லாருக்குமே நல்ல ஒரு ரசனை இருக்கும். அவங்க அந்த புதனுடைய நட்சத்திரங்கள் எல்லாமே அது ரொம்ப அழகா வெளிப்படுத்துவாங்க. அவர் புத்தி கூர்மையோட வெளிப்படுத்துவாங்க. அதே நேரத்துல அப்படியே பேசிட்டே இருக்கிற மாதிரி இந்த வாழைப்பழத்துல ஊசி சொருகுவோம் இல்லையா, அது மாதிரி அந்த ஒரு ரசிக்கிற மாதிரி ஒரு விஷயம் சொல்லும் போது அதுல ஒரு பஞ்சையும் இவங்க சொல்லிடுவாங்க. அதே நேரத்துல இவங்க வந்து தன்னோட ஒரு இன்டலெக்சுவல் பிரெயின் மூலமா அவங்க வந்து வாழ்க்கையில ஜெயிக்கக்கூடியவர்களாக இருப்பார்கள். கும்ப வீட்டுல இருக்கிற புதன் வந்து தன்னுடைய திறமையையும் தன்னுடைய பேசிக்கா தனக்கு இருக்கிற அந்த டேலண்ட்டை வந்து ரொம்ப படம் போட்டு வெளியில காமிச்சுக்க மாட்டாங்க. கொஞ்சம் ஒரு ஆழமா கொஞ்சம் அமைதியா தன்னுடைய தகுதியையும் திறமையும் வளர்த்துண்டு, அதாவது பொதுவா என்னுடைய திறமைக்கும் தகுதிக்கும் உள்ள நேரம் வரும்போது அது தானே வெளியில வரட்டும், நான் வந்து அதை போய் வெளி காமிச்சுக்கணும்னு அவசியம் இல்லைன்னு குடத்திலிட்ட விளக்கு போல இவங்க இருப்பாங்க. ஆனா அமைதியா ஆழமா ரொம்ப ஆணித்தரமா அச்சீவ் பண்ணக்கூடியவங்களாக இவங்க இருப்பார்கள். அடுத்தது மீன வீட்டில் இருக்கக்கூடிய, அதாவது குருவுடைய வீடான மீனத்தில் இருக்கக்கூடிய புதன். இதுவும் தனுர் ராசி மாதிரி தான், தனுர் வீட்டுல இருக்கக்கூடிய புதன் மாதிரி தான். இதுவுமே ரொம்ப அழகா அவர்கள் ஜாதகர்களுக்கு பலனளிக்கும். அழகான ஒரு ஆசிரியராக, அடுத்தவர்களுக்கு வழிகாட்டக்கூடியவர்களாக, பெரிய பெரிய உயர் பதவிகள் வகிக்கக்கூடியவர்களாக இவர்கள் இருப்பார்கள். இவங்களுக்கு வந்து பொதுவாகவே இந்த மந்திரம், ஜோதிட சாஸ்திரம் இந்த மாதிரியான ஆன்மீகம் சம்பந்தமான விஷயங்கள்ல வந்து நிறையவே ஈடுபாடு இருக்கும். அது மூலமாகவே இவங்க வந்து வாழ்க்கையில ஒரு நல்ல உயரத்தையும் எட்டுபவர்களாக இருப்பார்கள். ஆன்மீக விஷயங்களுக்கும் இது நல்லபடியாக பலன் அளிக்கும். படிப்பு, கல்வி அப்படின்னு சொல்லும் போது கடல் கடந்து போய் நிறைய படிக்கிறது, வாழ்க்கையில வந்து படிப்புக்கு ஒரு எண்ட் அப்படிங்கிறது இவங்களா நினைச்சாதான் பண்ண முடியும். அந்த மாதிரி ஒரு ஃபுல் ஸ்டாப்பே இல்லாம படிச்சுட்டே போகணும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு ஆர்வத்தோட அவங்க இருப்பாங்க. இவர்களுடைய குடும்பத்திலும் வந்து இந்த வங்கி துறையில பெரிய உயர் அதிகாரிகளாக இருப்பது, அதே போல சட்டம் நீதி சம்பந்தமான விஷயங்களில் இருப்பது, அப்புறம் வந்து ஆசிரியர்களாக, அதாவது கலை சம்பந்தமான விஷயங்களை இல்லாட்டி ஒரு லாங்குவேஜ் மொழி பாடங்களை வந்து போதிக்கக்கூடிய ஆசிரியர்கள், பல லாங்குவேஜஸ் கத்துக்கிறதுக்கும் இவங்களுக்கு வந்து ரொம்ப ஆர்வம் இயற்கையிலே அதிகமாக இருக்கும். வங்கித்துறையில் உயர்ந்த பதவிகள் வகிப்பது அப்படிங்கிறதும் இந்த இதில் இருக்கக்கூடிய பல ஜாதகர்களுக்கு அந்த பிராப்தமும் இருக்கும். அதே மாதிரி மொழி பாடங்களில் வந்து அடுத்தவங்களுக்கு ட்ரைனிங் கொடுக்கறது, இல்லைன்னா ஒரு ட்ரைனிங் இன்ஸ்டிடியூட் வச்சு நடத்துறது, பாடங்களை போதிப்பது, என்ன விதமான டீச்சிங்குமே உங்களுக்கு சூட் ஆகும். அது வந்து ஒரு ஆர்ட் வந்து ட்ரைனிங் கொடுப்பாங்க இல்லையா, நல்ல ஓவியக்கலை வந்து கற்றுக் கொடுக்கறது, கைவேலைகள் நிறைய செய்வது, இந்த மாதிரி விஷயங்களிலும் ரொம்ப ஆர்வம் உள்ளவர்களாக இருப்பார்கள். அடுத்தது ஆன்மீகம், கோவில் சம்பந்தமான அந்த சிற்ப சாஸ்திரம்னு சொல்றோம் இல்லையா, சில்ப சாஸ்திரம்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த சிற்பங்கள் அதை பத்தி பண்றது, அந்த மண்ணினால் செய்யக்கூடிய அந்த தெய்வ விக்கிரகங்கள் பண்றது, இந்த மாதிரி பல திறமைகள், புதனுக்கு உண்டான எல்லா காரகத்துவங்களையும், புதன் கொடுக்கக்கூடிய எல்லா திறமைகளையும் பல மடங்கு அதை வந்து உயர்த்தி தரும் இந்த மீன வீட்டில் இருக்கக்கூடிய குருவுடைய வீட்டில் இருக்கக்கூடிய புதன். நல்ல கிரகங்களுடைய தொடர்பு இருக்கும்போது, நல்ல அவங்களுக்கு இயல்பாகவே ஜாதகத்தில் லக்னம் நல்ல வலுவா இருந்தது அப்படின்னா அந்த ஜாதகர்களுக்கு இந்த மாதிரியான நல்ல விஷயங்கள் எல்லாமே பல மடங்கு பெருகி தரும். இது வரைக்கும் நம்ம மேஷ வீட்டிலிருந்து மீன வீடு வரைக்கும் இருக்கக்கூடிய 12 ராசிகளில் இந்த புத பகவான் இருந்தால் என்ன விதமான பலன்களை தருவார், ஜாதகர்களுக்கு உடைய வாழ்க்கை எப்படி இருக்கும் அப்படிங்கிற மாதிரியான சில விஷயங்களை பார்த்தோம். இது ஒருவருடைய ஜாதகத்தில் இருக்கக்கூடிய தனி, அதாவது அது ஒத்தத்திற்கும் எப்படி ரிஃப்ளெக்ட் ஆகும்னா அவங்களுடைய லக்னம் என்ன, என்ன ராசி அவங்க, என்ன கிரகங்களுடைய சம்பந்தம்லாம் இருக்கு, இதெல்லாம் பொறுத்து வந்து இதில் சில ஏற்ற இறக்கங்களும் சில மாறுபாடுகளும் இருக்கும். இது வந்து பொதுவான ஒரு பலன் தான். இன்ட்ரெஸ்டிங்கான நிறைய நிறைய விஷயங்கள் இதுல வந்து நம்ம உங்களுக்கு சொல்லணும் அப்படின்னு நினைக்கிறோம். அதனாலதான் இந்த காணொலி உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா இதை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு. இந்த சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. மறக்காம அந்த பெல் ஐக்கன் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி, வணக்கம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.